நம்முடைய இந்த மூன்றாண்டு கால ஆட்சியில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எந்த திட்டம் தந்தாலும் அது கல்விக்கு என்றால் முதலிடம் தந்து வழங்கி கொண்டு வருகிறார்கள். தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை மாற்றி மாணவிகள் பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு படிக்கின்ற அந்த மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் என்று முதலிலே ஒரு திட்டத்தை அறிவித்தார். அப்படி அறிவிக்கின்ற போது மாணவர்கள்லாம் கேட்டால் எங்களுக்கு இல்லையா என்று கேட்டார்கள். மக்கள் முதல்வரின் திட்டம் என்ற அந்த திட்டத்திலே இப்போ மாணவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இதனால் என்ன பயன் ஏற்பட்டது என்று சொன்னால், இடைக்கற்றல் நிற்கிற இடையிலே கல்வியை நிறுத்தி கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் தொடர்ந்து படிக்கின்ற வாய்ப்பு, அதுவும் தொடர்ந்து ஏழு வருடம் அரசு பள்ளியிலே படித்திருந்தால் அவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு என்ற வகையிலே இன்றைக்கு பள்ளி மாணவ மாணவிகள் மிக சிறப்பாக இந்த திட்டத்திலே முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன். கடந்த மாதம் நமது டிஎன்பிஎஸ்சி மூலம் பொதுத் தேர்விலே D S P, D R O, R D O group one exam எழுதப்பட்டது. அதில் எழுதப்பட்டதில் இருபத்தஞ்சி பேர்கள் டிஎஸ்பிகளாக தேர்ந்தப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதில் பதினெட்டு பேர் பெண்களாகவே வந்திருக்கிறார்கள். ஏழு பேர் மட்டும்தான் ஆண்கள். இதற்கு என்ன காரணம்? இன்றைக்கு பெண்கள் சிறப்பாக கல்வியை பயின்று கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, ஒரு குடும்பத்திலே ஆண் படித்து வேலைக்கு செல்லலாம், அது குடும்பத்தினுடைய கட்டுப்பாடு, அதன் குடும்பத்தினுடைய வளர்ப்பதற்கு பயன்படும். ஆனால் வீட்டில் இருக்கிற பெண் அல்லது வேலைக்கு செல்கிற பெண் கற்று சென்றிருப்பாரேனால் அந்த சமுதாயமே, அந்த குடும்பமே, உற்றார் உறவினர்கள் அனைவரு பேரும் கற்றி பள்ளியிலே கற்பது போல வீட்டிலே அந்த கல்வியை கற்றுக்கொள்கின்ற அந்த நிலை வருகிறது. அதனால்தான் பெண்கள் சிறப்பாக முன்னேறி கொண்டு வருகிறார்கள். இதை கூட திட்டங்கள்லாம் போட்டார் முதலமைச்சர். மகளிர் உரிமை தொகை என்று சொன்னார். ஆண்களுக்கு இல்லை என்று சொல்கிற போது கேட்டபோது நாங்கள்லாம் வந்து பேசி கொண்டிருக்க போது கொடுத்தா ஆயிரம் ரூபா கொடுத்தா செலவழிச்சு விடுவாயா, இவங்க கிட்ட கொடுத்தா அது குடும்பத்துக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் என்று சொல்லி இன்றைக்கு ஒன்றரை கோடி மக்கள், ஒரு கோடியே பதினாறு லட்சம் மக்களுக்கு தந்திருக்கிறார். பாக்கி முப்பது லட்சம் மக்களுக்கு குடும்பத்துக்கு தந்து தந்து தரப்போகிறார்கள்.
ஆக தமிழ்நாட்டில் மொத்தம் இருக்கிற குடும்ப அட்டைகளுடைய எண்ணிக்கை ரெண்டு கோடி இருபத்தி ஆறு லட்சத்திலிருந்து ரெண்டு கோடி முப்பது முப்பத்தி ரெண்டு லட்சம் என்று இருக்கிறது. அதில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் குடும்பங்களுக்கு மாதந்தோறும் அவர்களுக்கு பயன் சென்றிருக்கிற வகையிலே ஆயிரம் ரூபாய் பணம், முதியோர் உதவித்தொகை என்றால் அதுக்கு கூடுதலாக பணம், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் பணம் என்று சொல்லி இந்த அரசு முழுக்க முழுக்க அனைத்து திட்டங்களுமே பெண்களுக்கான திட்டமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் அரசு செய்கிறது. ஆனால் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் நிறுவனம் போல கேரளாவிலிருந்து வந்திருந்து அவர்கள் இந்த செய்கிற பணம் என்பது எங்கு வேண்டுமானாலும் செய்யலாம். அதில் பள்ளி மாணவ மாணவிகளை, அதுவும் அரசு பள்ளியிலே படிக்கிற பள்ளி மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இந்த உதவியை பத்தாயிரத்திலிருந்து பதினையாயிரம் வரை ஒரு நபருக்கு இந்த இடத்துல நூற்றி இருபத்தி எட்டு பேருக்கு தருகிறார் என்று சொன்னார்கள். எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி. உங்கள் நிறுவனம் மேலும் நல்ல முறையில் வளர வேண்டும். அதிலிருந்து வருகின்ற வருவாயை இதுபோல பிள்ளைகளுக்கு மேலும் அதிகமாக நீங்கள் தருவீர்களானால் அரசோடு தனியார் பங்களிப்போடும் அந்த பிள்ளைகள் நல்ல கல்வியை கற்பார்கள். எனவே தான் உங்களுடைய நிறுவனத்தை வாழ்த்துகிறேன். இங்கு பயனாளிகளாக வந்திருக்கின்ற குழந்தைகளையும் நல்ல முறையில் நீங்கள் முன்னேற வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.